அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து ரசம் எப்படி செய்கிறதுன்றதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ரசம் செய்கிறதுக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்த்திங்கன்னா, நான் ஒரு சின்ன லெமன் சைஸ் புளி எடுத்து கரைச்சி அதில் தக்காளி, உப்பு, மஞ்சத்தூள் போட்டு கரைச்சி வச்சுருக்கேன். அப்புறம் மிளகு ஜீரகம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, அதில் கொஞ்சம் கம்மியாக ஜீரகம் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பூண்டு, 2 பச்சை மிளகா, ஆஃப் லெமன், அதுக்கப்புறம் கொத்தமல்லி, கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுந்து, வெந்தயம், காஞ்ச மிளகா, இது வந்து பெருங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். கடலை எண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான பொருள் இவ்வளோ தான். இப்போ வந்து நம்ம மிளகு, ஜீரகம், அதுக்கப்புறம் வந்து இந்த பச்சை மிளகா, இதெல்லாம் பூண்டு, இதெல்லாம் வந்து நம்ம பல்ஸ் மோடில் வச்சு கொர கொரப்பாக நம்ம அரைச்சிட்டு வர போகிறோம். அதுக்கப்புறம் ரசம் எப்படி செய்கிறதுங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து அடுப்பில் சட்டி வச்சுட்டு எண்ணெய் ஊற்ற போகிறோம். எண்ணெய் காஞ்ச உடனே ஃபஸ்ட்டு பெருங்காயத்தை போடுறோம். பிறகு இந்த தாளிக்கிற பொருள் எல்லாத்தையும் போட்டு வரோம். கடுகு பொரிஞ்சிட்ருக்கு. இப்போ வந்து கருவேப்பிலை போட்டுக்கிறோம். அதுக்கு பிறகு அரைச்சி வச்ச இந்த இதை ஊற்றுறோம். இதில் இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து எல்லாத்தையும் வந்து கோர்ஸாக அரைச்சி வச்சுருக்கேன். கொர கொரப்பாக நான் வந்து பல்ஸ் மோடில் வச்சு பூண்டு, பச்சை மிளகா, மிளகு, ஜீரகம் இது நாளையும் அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து இதில் கொட்ட போகிறேன். மிக்சியை கழுவி இதில் ஊற்றிக்கிறோம். பார்த்திங்கன்னா ரசம் வந்து தாளித்து விட்டாச்சு. இப்போ வந்து அது வந்து நுர கட்டிக்கிட்டு வரும். அந்த டைமில் வந்து நம்ம கொத்தமல்லியை தூவி லெமனை புழிஞ்சு விட்டு நம்ம இறக்கிடணும். இப்போ அது வரைக்கும் ரசம் வந்து கொதிக்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ பார்த்திங்கன்னா ரசம் வந்து மேலே வந்து அப்படியே நுரைச்சி அந்த கொதி வர மாதிரி வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ அந்த கொதி ஆரம்பிக்கிற நேரத்தில் நான் வந்து எடுத்து வச்சுருக்க இந்த கொத்தமல்லி, கருவேப்பிலை, எக்ஸ்ட்ரா கருவேப்பிலையை நான் இதில் போடுறேன். நீங்கள் புதினா கூட இதில் சேர்த்துக்கலாம். நல்லா வாசம். என்கிட்ட இப்போ புதினா இல்லை, அதனால் நான் இதை வச்சு நான் செய்கிறேன். இப்போ கொதி வர ஸ்டேஜில் இந்த லெமன் வந்து அப்படியே புழிஞ்சு விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, ரசம் முடிஞ்சிருச்சு. இந்த ரசத்தை வந்து நீங்கள் வந்து உடம்பு ரொம்ப சரியில்லை அந்த மாதிரி இருக்கும் போது, சளி பிடிச்சிருக்கும் போதுலாம் இந்த ரசத்தை வந்து செஞ்சு நம்ம சாப்பிடலாம். இல்லைன்னா சாதாரணமாக செரிமானம் ஆகலைன்னாலும் இதை ஊற்றி குடிக்கலாம். இது எல்லாத்துக்கும் வந்து நல்லது. நோயிலிருந்து உடம்பு சரியில்லாமல் இருந்தவங்க வந்து வாய் கசக்கிற மாதிரி இருக்கிற போதும் அவங்களுக்கு சாப்பாடை நல்லா குழைய வேக வச்சு இதை போட்டு கரைச்சி கொடுக்கலாம். இந்த ரசம் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. இனி வர இதில் வந்து நிறைய ரசம் வகைகளை வந்து நான் வந்து பொடி வச்சு எப்படி செய்கிறதுன்றனா காட்டலாம். இது வந்து அவசரமாக நம்ம வந்து செஞ்சு நம்ம சாப்பிடக்கூடிய ஒரு ரசம். ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.